அதிகாரம் வந்தால் ஆணவமும் கூட வருகிறது. அதனால்தான் துரியோதனன் பாண்டவர்களை அழைத்து சூதாட்டத்தில் தோற்கடித்தான். அந்த சூதாட்டத்தில் தர்மர் தன் சகோதரர்களையும் தன் ராஜ்யத்தையும் இழந்தார். இறுதியில் தன் மனைவியையும் பந்தயமாக வைத்தார். திரௌபதியை கருவறையில் இருந்தவாறே வாசலுக்கு இழுத்து கொண்டு வந்தார்கள். அங்கு இருந்த மூத்தோர் நிசப்தம். பாண்டவர்கள் விளங்கிய உறைவோடு நின்றனர். திரௌபதி கண்ணன் நினைவோடு உதவியை வேண்டினாள். அந்த தருணம் கிருஷ்ணன் தன் அண்டத்தில் இருந்தபடியே ஒரு புடவையை பிராரம்பித்தார். திரௌபதியின் உடை இழுக்கப்படும் அளவுக்கு அந்த புடவையின் முடிவே இல்லாமல் சென்றது. துரியோதனனின் சகோதரன் துச்சாசனன் களைத்து விட்டான். தர்மத்தின் ஆழம் கண்ணனின் அருள் மூலம் காக்கப்பட்டது. தெய்வம் உடனிருந்தால் தர்மத்தை அழிக்க யாராலும் முடியாது. இப்படிப்பட்ட மறைந்த ஆன்மீக கதைகளுக்காக Bhakti Payanam சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.